மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவருடைய ஆலோசனைப்படி இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டின் முக்கிய கோரிக்கைகள், இந்த மாநாட்டின் தேவைகள்: தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், அதன் அடிப்படையில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும். அதே போன்று சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் வன்னியர்கள் உள்ளிட்ட அனைத்து சமுதாயங்களுக்கும், அனைத்து பின்தங்கிய சமுதாயங்களுக்கும் அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப சமூக பின்தங்கிய நிலையில் ஏற்ப இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், சமூக நலத்திட்டங்கள் வழங்க வேண்டும், பட்டியலின சமுதாயத்திற்கு 2 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டில் நிலவுகின்ற மது போதை கலாச்சாரத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 20 மாவட்டங்கள் மிக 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 பின்தங்கிய மோசமான நிலையில் இருக்கிறது. அந்த 20 மாவட்டங்களில் 15 மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். இந்த வட மாவட்டங்கள் குறிப்பாக இந்த வட திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், தர்மபுரி, இது போன்ற வேலூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், இந்த ராணிப்பேட்டை, இது போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மிக மிக பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. கல்வியில கடைசி இடங்களில் இருக்கிறது. சுகாதாரமே இல்லாத மாவட்டம். தனிநபர் வருமானம் மிக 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 தமிழ்நாட்டில் மிக குறைவான பகுதி இந்த வட மாவட்டங்கள். மனித வளர்ச்சி குறியீடுகள், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ், இதுல பாத்தீங்கன்னா கடைசி இடத்துல இருக்கு இந்த மாவட்டங்கள். தொழில் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது. ஆனால் மதுவில் முதல் இடத்தில் இருக்கிறது. குடிசையில் அதிகமாக இருப்பது வட மாவட்டங்கள். இப்படி இருந்தும் ஆட்சியாளர்களுக்கு இது தெரிந்தும் இவ்வளவு காலமாக ஆண்டும் இதை நிவர்த்தி செய்ய எந்த நடவடிக்கைகள் நடக்கல. இந்த மக்களை, இங்க இருக்கின்ற வாழ்கின்ற வன்னியர்கள், பட்டியலின மக்கள், இவர்களை வாக்கு வங்கிகளாக இவ்வளவு காலமாக பயன்படுத்தி இவர் முன்னேற விடாமல் இவ்வளவு காலமாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முன்னிலைப்படுத்தி தான் வருகின்ற 11ஆம் தேதி மாமல்லபுரத்திலே மாநாடை நடத்த இருக்கின்றோம். இந்த மாநாட்டில் பல முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கின்றோம். நல்ல நிகழ்ச்சிகள், விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையிலே நிகழ்ச்சிகளை நாங்கள் அங்கே நடத்த இருக்கின்றோம். அதில் பாடல்கள் வெளியிட இருக்கின்றோம், பல பாடல்கள். அதில் ஒரு பாடல், முதல் பாடல் இன்னைக்கு நம்ம ஒரு உங்கள் முன் வெளியிட இருக்கின்றோம். அடுத்து தொடர்ந்து அடுத்தது இன்னொரு 3-4 நாட்களுக்கு பிறகு அடுத்த பாடல்கள், அடுத்த பாடல், பல்வேறு நிகழ்வுகள் மாநாடு முன்னோட்டமாக செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த முன்னோட்டம் தான் இன்று ஒரு பாடலை வெளியிட்டு, இந்த பாடல் எல்லாருக்கும் இங்க இருக்க வரைக்கும் இந்த சமூக ஊடகத்தை சார்ந்தவர்கள், என் தம்பிகள் தங்கைகள் எல்லாம் எல்லாத்துக்கும் நீ அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க, நீங்களே போடுங்க, வீடியோ போடுங்க. இது அவசரமா நேற்று தான் பாடல் தயார் நிலையில வந்துச்சு, நேற்று மாலையில. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வீடியோ ஒண்ணு பண்ணியிருக்கிறோம், அவசர அவசரமா பண்ணியிருக்கிறது. அது அதுவும் சொல்லிடுறேன் நான். அதனால இது வந்து முழுமையான வீடியோக்கள், பாடல்கள் முழுமையான பாடல். அதுக்கப்புறம் அந்த காட்சி வந்து ஓடினு அதுக்கு இன்னும் அடுத்தது வரும். இப்போதைக்கு சும்மா ஒரு லிரிக்ஸ் மட்டும் போட்டிருக்கு. அதனால அதெல்லாம் அடுத்தது அடுத்தடுத்து நம்ம ஷேர் பண்ணி இதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக சமூக நீதி நிலைநாட்ட இந்த மாநாட்டிற்கு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்து பல நிபுணர்கள், அதாவது பல முக்கியஸ்தர்கள்லாம் வர இருக்கின்றார்கள். ஆந்திரா, கர்நாடகாவில் உள்ள நம்முடைய அமைச்சர்களும் இங்கே வர இருக்கின்றார்கள். அதனால முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடு, சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற இந்த மாநாட்டிற்கு அனைத்து தரப்பு மக்களும் இதற்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெறும். நன்றி.